சாய்ராம், உணவே மருந்து. வாங்க இன்றைக்கி முட்டை அடைக்குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வணக்கறக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்குது. ஆறு வரமிளகாயி, அரை மூடி தேங்காய் பாதி எடுத்து வச்சுருக்குறோம். சொரகி எடுத்து வச்சுருக்குது. ஒரு ஸ்பூன் சீரக குருமிளகு, இது ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் வணக்கி அரைக்கிறதுக்கு, மூணு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் நாம் வறுத்து அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். வாங்க அடுப்பற்ற வச்சு சட்டி வடச்சட்டி அடுப்பில் வச்சுட்டா வரமிளகாயை போட்டுருங்க. போட்டுட்டு அது செவந்ததையும் சின்ன வெங்காயம் போட்டுருங்க. சின்ன வெங்காயம் நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்டு கருகாப்பில் ஒரு கொத்து போட்டிருக்குறோம். அப்புறம் குருமிளகு சீரகம் போட்டு ஒரு வறு வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா அரைக்கணும். எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுனால நம்ம ஜாரில் போட்டு போட்டுக்கலாம். அடுத்து ஜார் எடுத்து ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்குங்க. வரமிளகாயெல்லாம் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறமேல் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு எடுத்து வச்ச மல்லித்தூள் மஞ்சத்தூளையும் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டா வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு போட்டு நல்லா பொரியிட்டு பொரிஞ்ச பின்னால் நம்ம சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்கோம், அது கருவேப்பிலையும் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகாயை கலக்கி இதில் நம்ம ஊற்றிடலாம். ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றுங்க. அளவு கம்மியான பின்னால் சுண்டோன்னு எண்ணெயெல்லாம் குழம்புலேருந்து வந்த பின்னால் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ம் பாருங்கள் நல்லா கொதிக்குதா? இன்னொரு பத்து நிமிஷம் கொதிச்ச பின்னால் குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு கொதித்து கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம இப்போ முட்டை எடுத்து உடச்சி அழுங்காமல் தனித்தனியாக ஒவ்வொரு முறையில் ஊற்றணும். கலங்கக்கூடாது, தொலாவி விடக்கூடாது. பாருங்கள், சாதாரணமாக முட்டையை வேக வச்சு தான் நம்ம குழம்பு வைப்போம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நல்லா வந்து முட்டையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு நல்லா இருக்குது. அங்கே பாருங்க, தனித்தனியாக ஊற்றணும். ஊற்றி இப்போ நம்ம கரண்டி போட்டு தொலாவக்கூடாது, மூடி வச்சிடணும். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், அந்த மஞ்சக்கரு கொஞ்சம் வேகணும். எடுத்திங்கன்னா அப்படியே பாருங்கள் எப்படி வருதுன்னு. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இப்படி சாப்பிட்டிங்கன்னா. நீங்கள் சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கு ச வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், பிரியாணிக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம். இது சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். முட்டையை வே தனியாக வேக வச்சா அதுக்கு அரை மணி நேரம் நேரம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் முட்டை அடை முட்டை வெந்துடும். உங்களுக்கு நல்லா பஞ்சாட்டம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இப்படி சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணமாயிரும். நீங்கள் வேக வச்சா அது மென்று சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும், ஜீரணமாகும், லேட்டாகும். நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.